இரண்டாண்டுகள் புலன் விசாரணைக்கு பிறகு வேங்கை வயல் விவகாரத்தில் மர்ம முடிச்சுகளை அவிழ்த்திருக்கிறது காவல்துறை. வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது மேலும் ஒரு மாதம் அவகாசம் கேட்ட காவல்துறை அடுத்த சில மணி நேரத்திலேயே மூன்று இளைஞர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. எண்ணூத்தி ஐம்பது பேர் வசிக்கிற ஒரு கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் அசிங்கத்தை கலந்தவர்களை கண்டுபிடிக்க தமிழக காவல்துறைக்கு இரண்டாண்டுகள் தேவைப்பட்டிருக்கிறது என்பது ஒரு புறம். வழக்கு பதிவு செய்த உள்ளூர் காவல்துறையும் பிறகு பொறுப்பேற்ற சிபிசிஐடியும் ஏன் இவ்வளவு பூடகமாக இந்த வழக்கை கையாண்டார்கள் என்பதும் புரியாத புதிராக இருக்கிறது. தற்போது குற்றம் செய்தவர்கள் என காவல்துறை அடையாளம் காட்டும் மூவரும் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ஊராட்சி தலைவரை பழிவாங்கும் நோக்கில் மூன்று பேரும் தங்கள் மக்கள் அருந்தும் குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்துள்ளார்கள் என்று தெரிவித்திருக்கிறது காவல்துறை. டிஎன்ஏ பரிசோதனை, குரல் பதிவு, தடயவியல் சோதனை என்று பல அறிவியல் பூர்வ விசாரணை முறைகளை கையாண்ட காவல்துறை இறுதியில் ஆதாரமாக காட்டியிருப்பது சில புகைப்படங்கள், ஆடியோ பதிவுகள். இவை புதியவையும் அல்ல, சம்பவம் நிகழ்ந்த காலத்திலிருந்தே சமூக ஊடகங்களில் சுற்றி கொண்டிருப்பவைதான். இவைதான் ஆதாரம் என்றால் அதற்கேன் இரண்டாண்டுகள்? தேசத்தை அதிர வைத்த ஒரு பிரச்சனை, அந்த விசாரணையில் ஏன் இவ்வளவு சந்தேகங்கள்? உண்மையில் இதன் பின்னணிதான் என்ன? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லவோ நம்பிக்கை அளிக்கவோ உறவுக்காரர்கள் கூட உள்ளே நுழையாதபடி அரணமைத்து வேங்கை வயல் கிராமத்தை ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக மாற்றிய காரணம் என்ன? பாதிக்கப்பட்ட மக்களின் செயல்பாடுகளையே கண்காணித்து எல்லோரையுமே குற்றவாளிகளைப் போல நடத்துவதுதான் ஜனநாயக நெறிமுறையா? நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகும் வேங்கை வயலுக்கு வெளிநபர்கள் யாரையும் செல்ல அனுமதிக்கவில்லை காவல்துறை. விசாரணையில் காட்டிய மெத்தனம், திடீரென தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை, கட்டவிழ்த்து விடப்படுகிற அடக்குமுறை எல்லாமும் சேர்ந்து மொத்த செயல்பாடுகளையும் கேள்விக்குள்ளாக்குகிறது. கூட்டணி கட்சிகளே கூட நம்பிக்கை இழந்து சிபிஐ விசாரணை கோரும் அளவுக்கு காவல்துறை அலட்சியம் காட்டியிருக்கிறது. வழிபாட்டு உரிமை தொடங்கி டீ கடையில் சரிசமமாக அமர்ந்து தேநீர் அருந்தும் உரிமை வரை பலவற்றுக்கும் இன்றைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் போராடியபடிதான் இருக்கிறார்கள். அரசு தங்களுக்கு அரணாக இருக்கும் என்ற ஒற்றை நம்பிக்கையில்தான் எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு வாழ்கிறார்கள். அவர்களுக்கு காவல்துறை மிகப்பெரிய அவநம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. காவல்துறை குறிப்பிடுவது உண்மையாக கூட இருக்கட்டும், ஆனால் இந்த சம்பவத்தை அரசு கையாண்ட விதமும் வழக்கை காவல்துறை விசாரித்த விதமும் குற்றப்பத்திரிகையின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது. சிபிஐ விசாரணை, நீதிமன்ற கண்காணிப்பில் விசாரணை என்றெல்லாம் கோரிக்கைகள் எழும்புகின்றன. அவையெல்லாம் ஒரு பக்கம், மக்கள் உண்மையை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். முதல்வர் மௌனம் கலைத்து உண்மை பேச வேண்டும்.